மலையாள படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து தனது சினிமா வாழ்க்கையை தொடங்கியவர்தான் மஞ்சிமா மோகன். பின்னர் ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்தில் வினீத் சீனிவாசன் எழுதி ஜி பிரஜித் இயக்கிய ஒரு வடக்கன் ஒரு செல்ஃபி படத்தின் மூலமாக மீண்டுமாக நாயகியாக அறிமுகமானார். இதையடுத்து தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்த மஞ்சிமா அச்சம் என்பது மடமையடா, தேவராட்டம் போன்ற படங்கள் நடித்தார். இவர் உடல் எடை குறித்து பல்வேறு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. சமூக ஊடகங்களில் மஞ்சிமாவுக்கு எதிராக பலர் எதிர்மறையான கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர். ஆரம்ப காலத்தில் இது போன்ற உடல் எடை குறித்த விமர்சனங்கள் தன்னை மனரீதியாக பாதித்ததாகவும், ஆனால் இப்போது தான் நலமாக நலமாக இருப்பதாகவும் மஞ்சிகா மஞ்சிமா கூறியிருக்கிறார். சில வார்த்தை காரணமாக தனக்குள் பாதுகாப்பின்மை ஏற்பட்டதாகவும் ஸ்டே டியூன் வித் ரம்யா என்ற யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் மஞ்சிமா கூறியிருக்கிறார். தொடர்ந்து பேசிய அவர், எனக்கு பிசிஓடி இருந்தது. கொஞ்சம் எடை கூடிய போது நான் ஆரோக்கியமாக இருப்பதாக நினைத்தேன். பிசிஓடியை குறைக்க வேண்டியிருந்தது. எப்படியாவது எடையை குறைக்க வேண்டும் என்று நினைத்தேன். அறுவை சிகிச்சை மூலம் எடையை குறைக்க மருத்துவர்களை சந்தித்திருக்கிறேன். உடல் எடை எடைதான் மிகப்பெரிய பிரச்சனை என்பது போல எல்லோரும் பேசுகிறார்கள். சினிமா என் வேலை மட்டுமே. எடை குறித்து வேறொரு தோற்றத்திற்கு வந்தால் ஒருவேளை இன்னும் சில படங்கள் கிடைக்கலாம். அதன் பிறகு யாரும் நாம் இப்படி இருக்கிறோம் என்று விசாரிக்க மாட்டார்கள் என்று அவங்க கூறியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சின்ன சேனல்.